இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ போகலாங்க முருகா போற்றி முருகா முருகா போற்றி போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்க கூடியவங்க தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க உண்மையானவங்க நேர்மையானவங்க அடுத்தவங்க முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி திறம்பட தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகுவாங்க ஈஸியா பேசுவாங்க அதனாலயோ என்னமோ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரோ அப்படிங்கறது வேற லெவல்ல இருக்குங்க சாமர்த்தியமான சிந்தனைக்கு சந்தக்காரங்க அடுத்தவங்கனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கூடியவங்க நல்ல யோசனைக்கு சொந்தக்காரங்க நல்ல திறமைக்கு சொந்தக்காரங்க உண்மையா நேர்மையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க இந்த விஷயத்த செய்யறதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருவான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க தைரியமானவங்க தன்னம்பிக்கையானவங்க உண்மையானவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க கூடியவங்க எல்லாரையும் ஈஸியா புரிஞ்சுக்க கூடியவங்க முருகரையே கண்கண்ட தெய்வமா ஒவ்வொரு நாளும் வழங்கக்கூடியவங்க தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க தாய்மையை விட இந்த உலகத்துல சிறந்த குணம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல இல்லை அந்த மாதிரி தாங்க நம்ம மகரம் ராசிக்காரனுடைய குணமும் வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்க இவங்களோட வாழ்க்கையில இவங்க உயர்ந்த இடத்தை அடையணும் அப்படின்னா பல கஷ்ட கட்டத்தை தாண்டி ஆகணும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு கூட நம்ம மகரம் ராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் பலவிதமான கஷ்டத்தை அனுபவிச்சாதான் அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செஞ்சுக்க முடியும் கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க சிறந்த தெய்வ பத்தி உடையவங்களா இருப்பாங்க எதிலும் தெளிவுடன் தான் செயல்படுவாங்க கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க இவங்களை கெடுக்கணும் கெட்டவங்க எதிரிகளா நினைச்சாலும் இவங்க ஒரு நாளும் கெட்டு போக மாட்டாங்க இவங்களையும் உண்மையாலையும் நேர்மையாலையும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில உயர்ந்துகிட்டே தாங்க போயிட்டு இருப்பாங்க இவங்களோட நல்ல எண்ணத்தினால மேலும் மேலும் வாழ்க்கையில இவங்க உயர்ந்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்காங்க எல்லாரும் சொல்லுவாங்க மகரம் ராசியில பிறந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி என்னன்னா இது இந்த பையன் இந்த பொண்ணெல்லாம் வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுது இப்ப இந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டாங்களே எல்லா முயற்சியும் தன்னம்பிக்கைதான் காரணம் எப்படி இவ்வளோ கஷ்டத்துல இந்த உயர்ந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு மத்தவங்க எல்லாரும் மகரம் ராசி இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி அவ்வளோ ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு மனிதர்களாக நம்ம மகரம் ராசியில பிறந்த ஒவ்வொருவரும் இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க அந்த அளவுக்கு தங்கமான திறமைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் அழகுக்கும் சொந்தக்காரங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க நம்மளுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பலவிதமான பயிற்சிகள் நடக்குதுங்க சனி பயிற்சி குரு பயிற்சி இதை விட முக்கியமா நம்ம டாபிக் குள்ள வந்துடலாம் நம்ம இந்த வீடியோல பத்தி பார்க்க போறோம் ராகு கேது இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களும் அதிசயங்களும் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில நடக்கும் எப்படி சிவபெருமான் நம்ம நல்லது தருவாரோ அதே சமயம் தீமை செஞ்சா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாருங்க அதே மாதிரி ராகு பகவானும் கேது பகவானும் நம்ம ஒரு நல்லதை செஞ்சோம்னா நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவாங்க அதே சமயம் நம்ம ஒரு கெடுதல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க நம்மளுக்கு பா அன்னதானத்தை புகட்டுவாங்க அந்த நல்லது எல்லாம் நம்மளுடைய ராகு பகவானும் கேது பகவானும் நம்மளுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சியின் போது செய்ய போறாங்க உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோடு காணாம போக போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது கண்ணீர் எல்லாம் காணாம போக போகுது சந்தோஷம் எல்லாம் நினைச்சிருக்க போகுதுங்க நீங்க அழகான வாழ்க்கையை வாழ போறீங்க சொல்ல போனா இந்த ராகு கேது பெயர் பிறகு உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தே முழுமையாக மாற போகிறது அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு நடக்க போகுதுங்க நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா முதலாவதாக உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதம் இரண்டாவதாக திருவோணம் மூன்றாவதாக அவிட்டம் ஒன்று இரண்டாவது பாதங்க நம்மளுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இந்த ராகு கேது பயிற்சி ராகு பகவான் தைரிய வீரிய தைரியாக குடும்பத்துக்கு மாறறாரு பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறறாருங்க இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக மகரம் ராசி அன்பு உள்ளங்களுக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்களையும் நம்ம பார்க்கலாங்க பொது பலன் எடுத்துக்கிட்டா இந்த பயிற்சியின் போது உங்களுடைய வாழ்க்கையில் தடைபட்ட அனைத்து விஷயங்களுமே வெற்றியடைய போகிறது உற்றார் உணர்வைகள் அனைவருமே உங்களை கண்டு ஆச்சரியப்பட போறாங்க என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தவன் திடீர்னு இவ்வளோ சந்தோஷமா இருக்கானே இவனெல்லாம் வாழ்ந்துருவானா அப்படின்னு நாம பார்த்தாங்க இவ இவ அழிஞ்சிருவான்னு நினைச்சோம் இவன் வாழ்ந்து எப்படி வாழ்றான் அப்படின்னு உங்களை பார்த்து பார்த்து எதைகளே இனிமேல் இவனை நம்ம அழிக்கும் நினைச்சுன்னு வச்சுக்க நம்மள மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது இவ்வளவு கஷ்டத்திலையும் வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பாரு இப்ப முன்னேறிட்டான் வேற அத நம்ம பண்ண கஷ்டத்தையெல்லாம் தாங்கிக்கிட்டு வாழ்க்கையில ஒரு உயர்ந்த எண்ணத்துக்கு இடத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க இதுக்கு மேல இந்த மகரன் ராசிக்காரன் நம்ம அழிக்க முடியாது அப்படின்னு எதிரிகள் கூட உங்களை கண்டு அஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தர போகுதுங்க குடும்பத்துல குழந்தை உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க வருமானம் சீராக இருக்க போகுது சமுதாயத்துல உங்களோட பேரு கௌரவம் எல்லாம் கூட போகுது புதிய உறவுகள் உங்களை தேடி வர போகுது குடும்பத்துல சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது நீங்கள் ஆசைப்பட்டபடி அனைத்து வகையான ஆசைகளும் தடைகளின்றி நடக்கப் போகுது இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் என்னங்க ஆசை இருக்க போகுது நல்லா இருக்கணும் இருக்க இருக்கக்கூடாது எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு சுயமாக ஒரு சம்பாத்தியம் வேணும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் இதுதாங்க ஆசைப்பட்டிருப்போம் ஆனால் இந்த ஆசைகள் அனைத்துமே எட்டா கனியாதாங்க நம்ம மகரம் ராசிக்காரங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இவங்களுடைய அனைத்து ஆசைகளும் அனைத்து அடிப்படை தேவைகளும் நிரந்தரமாக நடக்கப் போகிறது நிரந்தரமாக இவங்க கையில வந்து சேர போகிறது கஷ்டப்பட்டுட்டாங்க கஷ்டப்பட்டு இவங்க அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய போறாங்க எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய ராகு பகவானும் கேது பகவானும் தாங்க உங்க வாழ்க்கையவே தழகித்தா மாத்த போறாங்க நீங்க மனசுல ராகு பகவானையும் கேது பகவானையும் வாழ்க்கையில ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு முறையாவது மனதில் நினைச்சு வேண்டிக்கிட்டு வாங்க ராகு பகவானும் கேது பகவானும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்வாங்க கெட்டது செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க நீங்கள் அரசு உத்தியோகத்துக்கு போனீங்கன்னாலும் சரி கூலி வேலைக்கு போனீங்கன்னாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சுருந்தீங்கனாலும் சரிங்க எந்த வேலை செஞ்சீங்கன்னாலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு காணாமல் போக போகுது நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு லாபம் எல்லாம் மடங்கு கிடைக்க போகுதுங்க சொல்ல போனால் லாபம் கிடைச்சாலும் பணங்காசு சம்பாரிச்சாலும் குடும்பத்துல நிம்மதி இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்ட மகரம் ராசி அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் கேது பயிற்சிக்கு பிறகு குடும்பத்துல அமைதி நிலவ போகுது ஆகலையே முப்பது வயசு ஆயிருச்சே எனக்கெல்லாம் திருமணம் எட்டா கனியா போயிரும் போலையே அப்படின்னு கஷ்டப்பட்ட மகரம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கையை நம்ம மகரம் ராசிக்காரங்க கேது பயிற்சிக்கு பிறகு அடுத்ததாக ராகு கேது எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பாக்கலாம் முதலாவதாக நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட காலமாகவே மனதுல ஒரு குழப்பங்கள் இருக்கும் அந்த குழப்பங்கள் அனைத்துமே இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு காணாமல் பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு முன்னேற போறீங்க உங்க வாழ்க்கையில பணப்புழக்கம் அப்படிங்கறது அதிக அளவுல இருக்க போகுது நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் அடியோட மறைய போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது உடல் ஆரோக்கியமோட காணப்பட போகுதுங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க சகோதர வழியில மன கசப்புகள் எல்லாம் வந்து காணாமல் போகுங்க உங்களுடைய வாழ்க்கையில தாய்மமன் வழி உறவுகளின் மூலம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் சுப செலவுகள் எல்லாம் நடக்குங்க அடுத்ததாக திருவோணம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க குடும்பத்தில் அமைதி நிலவ போகுது திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேரு கிடைக்கப் போகுது உத்தியோகத்துல இடமாற்றம் எல்லாம் கிடைக்க போகுது நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் எல்லாம் போகுதுங்க அடுத்ததாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் உங்களுக்கு எப்படி இந்த ராகுகேது பயிற்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அரசியலில் எதிர்பார்த்தபடி நல்ல விதமான உங்களுக்கு பலன்கள் கிடைக்குங்க அரசியல் வாழ்க்கையில நீங்க நினைச்சிருக்க போறீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ போறீங்க உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களும் நிச்சயம் நடந்தே தீரும் உங்க வாழ்க்கையில ராகுகேது பயிற்சியின் மூலமாக மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ராகு பகவான் கேது பகவான் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு ராகு பகவானையும் கேது பகவானையும் மனதார வேண்டிவாரு உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்